ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Manick Vissions TV. Manick Vissions TV உங்களை அன்புடன் வரவேற்கிறது. லாங் லாங் பிரேக் அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சேனல் வந்து மறுபடியும் கொண்டு வந்திருக்கோங்க. கொஞ்சம் ஹாஸ்பிட்டலைஸ்டு இந்த மாதிரி நிறைய இருந்ததுனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீடியோ சரியாக போட முடியாமல் போச்சு. ஸோ இனிமேல் கண்டினியூஸாக வருங்க, வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்க அப்படிங்கிறத சொல்லிட்டு இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 08-06-2025 Kerala Lottery Guessing Numbers நம்ம என்ன இன்றைக்கி பார்க்க போகிறோம் அப்படின்னா நாளைக்கு குழுக்கள் Samruthi SM 5வது குழுக்கள் நம்ம பார்க்க போகிறோங்க. ஹாப்பி சண்டே எல்லாருக்கும், ஹாப்பி சண்டே, எல்லாம் ஹாப்பியாக இருங்க அப்படிங்கிறதையும் சொல்லிட்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சம்ருத்தியில் SM 5வது குழுக்கள் 5 டிக்கெட் வந்துட்டாங்க. சம்ருத்தி ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து நம்ம ஃபஸ்ட்டு போட்டிருக்கோம்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மோஸ்ட்லி ஃபேவரபிள் போட முடியாமல் போயிருக்கு. ஸோ ஒரு எக்ஸ்ட்ரீம்லி சாரி உங்ககிட்ட சொல்லிட்டு நம்ம இன்றைக்கி டேரெக்டாக நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க சப்ஸ்கிரைபர் கமெண்ட்ஸ் கொடுப்போம், பெஸ்ட்டு கமெண்ட்ஸ்லாம் கொடுப்போம். இந்த கமெண்ட்ஸ்லாம் கொடுக்கல ஏன்னு கேட்டிங்க அப்படின்னாக்க நம்ம வீடியோ போடாதனால தாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா டைரெக்டாக நம்ம நம்பர்ஸ்குள்ளே போயிடலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் ஒன்று போட்டுருங்க. நம்மளே சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களுக்கு முக்கியமான ஒரு விஷயம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே வந்து சேருங்கிறத சொல்லிட்டு நம்ம வாங்க நேராக வீடியோக்குள்ளே கடக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி ஏபிசி நம்பர் வர்றதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் 3 9, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 7 2, சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 5 0 வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க இந்த நம்பர் மேலே ஒரு ஃபோக்கஸ் வச்சுக்கலாம். கண்டிப்பாக டைரெக்டாக அடிக்கிறதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டைரக்ட் நம்பருக்கு உண்டான சான்ஸும் இது இருக்குது அப்படிங்கிறத ஆணித்தரமாக சொல்லிவிட்டு நம்ம இதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா எந்த ரெண்டு நம்பர் கனெக்ட் பண்ணுவோம் அப்படின்னா அந்த ரெண்டு நம்பர்ஸாக ரெண்டு ரெண்டு நம்பர்ஸாக நம்ம கனெக்ட் பண்ணுறோம் அப்படின்னாக்க என்னென்ன நம்பர்ஸ்லாம் செலக்ட் ஆகி வருது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3 7 கனெக்ட் பண்ணால் 6, 9 2 கனெக்ட் பண்ணால் 6, அதே மாதிரி 7 5 கனெக்ட் பண்ணால் 8, 2 0 கனெக்ட் பண்ணோன்னா 5, 5 3 கனெக்ட் பண்ணால் 1, 0 9 கனெக்ட் பண்ணால் 6, அதே மாதிரி 5 9 கனெக்ட் பண்ணால் 4, 2 3 கனெக்ட் பண்ணால் 8ங்க. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 6 வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் 6ல் சான்ஸ் அடிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்பெஷலி சி போர்டில் 6 வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு அதிகமாக இருக்குங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க மறுபடியும் ஒரு கால்குலேஷன் சொல்லலாம். சி போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 6 0 5 ஈஸியாக கனெக்ட் ஆகிறதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்குங்க. ஸோ அதனால் இது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வாட்ச் பண்ணிக்கோங்க, மறக்க வேண்டாம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்க்க போகிறது ஆல் போர்டு. ஆல் போர்டு நம்பர்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்க ஆல் போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 5 6 0க்கு அதிகப்படியான ஒரு சான்ஸ் இருக்குது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா A board, B board, C board இது மூணுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க A board, B board, C போர்டில் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. இதில் எஸ்பெஷலி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சி போர்டில் கனெக்ட் ஆகிற நம்பர் இந்த மூணு நம்பருமே சி போர்டில் கனெக்ட் ஆகிறதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்குங்க அப்படிங்கிறதையும் உங்ககிட்ட ஆணித்தரமாக சொல்லிக்கலாம். இந்த நம்பரில் உங்களுக்கு அபிப்பிராயம் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் எஸ்ன்னு கொடுத்துட்டு உங்களுக்கு இந்த நம்பர் அபிப்பிராயமாக இருந்ததுன்னா அந்த நம்பரை கொடுங்க.
அந்த பிள்ளை இந்தாப்பா இந்த பொம்பளை
இல்லைன்னா உங்கள் கணக்கு வழக்கில் இருக்கிற நம்பர் தனியாக இருக்கும், அந்த நம்பரை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கொடுத்துருங்க நண்பர்களே.
அதே மாதிரி அன்னைக்கு மாதிரி ரெண்டு பக்கத்து கௌரி பொம்பளை பிள்ளைய சோறு போட இது எதுக்கு தமிழ்நாட்டுக்கு இருந்தா போல எதை போட்டு அவங்களுக்கு ஒரு வச்சார்.
நம்மளுக்கு மட்டும் இல்லைங்க, கண்டிப்பாக நம்மளோட நண்பர்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. மறக்காமல் கொடுத்துருங்க. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. நீங்கள் கொடுக்குற ஒரு சப்ஸ்கிரைப் உங்களுக்கு ஒரு பெரிய ஆதரவாக இருக்கும். உங்களோட ஆதரவு ரொம்ப ரொம்ப முக்கியங்க.
அதே நாகராஜு கார் கொடுத்தாங்க
ஆதரவு கொடுக்கும்போது பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்க. அப்போ நம்ம போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே வந்து சேருங்கிறத சொல்லிட்டு நம்ம அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்க்க போகிறது ABC number 3 digit numbers.
வந்து கார் அந்த பிள்ளைக்கு
இந்த நம்பர் தாங்க ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம என்னென்ன நம்பர் கொடுத்துருக்கோம், என்ன நம்பர் அடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது, மேபி மே not be அப்படிங்கிறத வந்து சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 375, 920, 376 இந்த நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ணலாம். ரொம்ப வாய்ப்பு இருக்குது, நிறைய நிறைய வாய்ப்பு இருக்குங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 926, 920 நம்ம கொடுத்துருக்கோம், 926 நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 4 நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்பில்ட் நம்பர் மாதிரி வந்திருக்கும். இது ரெண்டு கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேட்சிங் நம்பர் மாதிரிங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்பர் ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நம்பர் பயன்படுத்தும் போது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணி யூஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வாய்ப்பு நிறைய இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா 578, சாரி 758 இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாக்ஸ் நம்பராக யூஸ் பண்ணிக்கலாம், நிறைய சான்ஸ் இருக்குது. இது பாக்ஸ் ப்ரிஃபரபிள். அடுத்து 205, 531, 096, 495, 832க்கு அதிக வாய்ப்பு இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இம்பார்ட்டன்ட் நம்பர் சொல்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நம்பருக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கலாங்க. அதே மாதிரி 096க்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 1க்கு ஒரு சான்ஸ் பெருசாக இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1ங்கிற நம்பரை இம்பார்ட்டண்ட்டாக கொடுக்கலாங்க. இந்த நம்பரில் நீங்கள் எது சூஸ் பண்ணுறீங்களோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 நம்பர் செலக்ட் பண்ணுங்கள், இல்லை ஒரு நம்பர் 2 நம்பர் செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஓவராலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில்
எவ்வளோ வருது சொன்னார் கேட்டார்.
ஓவராலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா 5 நம்பர் செலக்ட் ஆகும். இந்த 5 நம்பர்லேருந்து ஃபில்டர் பண்ணி ஒரு நம்பர் இல்லை 2 நம்பர் செலக்ட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குங்க, தட்டி தூக்கிடலாம், எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்க்க போகிறது அதே மாதிரி ஒரு ரெக்வஸ்ட்டு தான். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க என்னோடய கால்குலேஷன் அந்த நம்பர். உங்களோட கால்குலேஷனில், அதாவது என்னோடய கணக்கு வழக்கில் இல்லாத நம்பர் கண்டிப்பாக உங்ககிட்ட இருக்குங்க. மறக்காமல் கமெண்டில் போட்டுருங்க, நம்மளோட நண்பர்களுக்கு பயன்படும், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க, மறக்க வேண்டாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்க்க போகிறது கேலண்டர் கெஸ். கேலண்டர் கெஸ் படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 8/6/2025 தேதிப்படி வந்து பார்த்தீங்கன்னா 769, 445க்கு ஒரு சான்ஸ் இருக்குங்க. ஏன்னா 8 6 வந்து பார்த்தீங்க அப்படின்னா 14 ஆகிடுது. 8 + 6 14, 2025ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா 20 25 ஆட் பண்ணோம் அப்படின்னா வந்து பார்த்தீங்க அப்படின்னா 9 லாஸ்ட் வருங்க. இதுலேருந்து ஷேர் பண்ணி ஆட் பண்ணி எடுக்கிறோன்னா 1 + 4 5. ஸோ வந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா 5 9க்கு ஒரு வாய்ப்பு இருக்குங்க. அதே மாதிரி 4 இங்கே வரனால வந்து பார்த்தீங்கன்னா 4 இண்டிவிஜுவலாகவும் நம்ம எடுத்து யூஸ் பண்ணலாம். அதனால தான் இங்கே கொடுத்துருக்கோம் 445ங்கிற ஒரு நம்பர், பெரிய நம்பர். அடுத்து வந்து 600 769, இதுலேருந்து ஒரு நம்பர் குறைச்சிருக்கோம். 7 6 9ங்கிறதுக்கு ஒரு சான்ஸ் இருக்குங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த இம்பார்ட்டன்ட் நம்பராக உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த நம்பர் நீங்கள் தாராளமாக எடுத்து யூஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா அவாய்ட் பண்ணிடுங்க, மறக்க வேண்டாம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்க்க போகிறது கேரண்டி நம்பர். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 டிஜிட் நம்பருங்க.
அப்புறம் எங்கள் அம்மா
இந்த 2 டிஜிட் நம்பர்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி என்னோட கருத்து கணிப்புப்படி நான் சொல்லியிருக்க நம்பர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 37 75 20 92 58 06 95 32 53 94க்கு அதிகப்படியான சான்ஸ் இருக்குது, 94 இருக்குது. இதுலேயும் நீங்கள் எந்த நம்பர் நீங்கள் சூஸ் பண்ணுறீங்களோ அந்த நம்பரை பாக்ஸாக எடுத்துக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 37 இம்பார்ட்டண்ட்டில் கொடுத்துருக்கு 37 92. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 06, அடுத்து 94. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் நம்பராக கன்சிடரேஷன் கொடுக்கலாம். அதே மாதிரி 5 8 இதில் வந்து பார்த்தீங்கன்னா 5 5 8 கொடுக்கலாம், 7 5 கொடுக்கலாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நம்பரையும் நீங்கள் கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக 100% சான்சஸ் இருக்குது. இந்த நம்பர்லேருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு கேரண்டி நம்பர். அந்த கேரண்டி நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கணும்னான சான்சஸ் இருக்குது. மறக்காமல் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணால் கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறுபடியும் உங்கள்கிட்ட ஒரு ரெக்வஸ்ட் கொடுத்துக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க நண்பர்களே. அதே மாதிரி இந்நாள் போனாலாக என் இனிய வாழ்த்துக்கள் சொல்லிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்புள்ள Manick Vissions TV. Thank you friends, bye bye friends.